நான் குவைத் வந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இங்கே வந்து எனக்கு முடி கொட்டுற பிரச்சனை, பொடுகு பிரச்சனை எல்லாம் நிறையா இருந்துச்சு. நானும் இந்த குவைத்தில் எவ்வளோ ஆடை பார்த்து எவ்வளோ ஆயில் வாங்கி தடவி பார்த்துட்டேன். ஆனாலும் எனக்கு இந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இந்த விளம்பரத்தில் வந்ததை பார்த்துட்டு நான் இதை வந்து சரி நம்ம ஊர் ஆயிலாச்சே யூஸ் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு எவ்வளோ பெட்ரு. இப்போது முடி உதிர்வு ரொம்ப கம்மியாக இருக்குது, பொடுகு பிரச்சனை எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இங்கே குவைத்தில் ஆல்ரெடி நிறைய இந்த ஹீட் வாட்டர் தான் முக்கால்வாசி. அதனால் இந்த ஆயில் தடவப்போ ரொம்ப கூலாகவும் எனக்கு உடம்புக்கு தெரியுது. எனக்கு இது வந்து இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதமாக தான் உபயோகிச்சிட்ருக்கேன். இதை இப்படியே கண்டினியூவாக நான் யூஸ் பண்ணால் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
குளித்த பிறகு ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக இருக்குது எனக்கு. நான் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அதை விட இது எவ்வளோ பெட்ரு. அதே மாதிரி பொடுகு தொல்லை எனக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. பரவாயில்ல, இந்த எண்ணெயை கண்டினியூவாக யூஸ் பண்ணால் நல்லா இம்ப்ளிமெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். மற்றவங்களுக்கு இதை நான் சஜஷன் சொல்கிறேன்.
سلام. هذا مية مية oil زيت هذا. أنا يبي جيب. وين أنت، كويت ولا India؟ يبي يبي أنا هذا وين، كويت ولا India؟ هذا number India.
At the same time நம்ம உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியும் கண்களுக்கு ஒரு குளிர்ச்சியும் கொடுக்குற ஒரு ஒரு சொல்யூஷனாகவும் தான் நல்லி ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்கு. இது வந்து முடியில இருக்க அந்த மாய்ஸ்சரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது, அந்த ஸ்பிளிட் எண்ட்ஸை வந்து தடுக்குது. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்.